நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து தாங்க பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம அஜய் கொங்கு மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக இந்த ஆஃபீஸு முருகனர்லாம் நல்லா இயங்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. என்னோடய நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் தேவையான வரன்களை நீங்களாகவே தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. நிறையா ப்ரொஃபைல் நிறையா ஊருலேருந்துமே நமக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருங்க, ஈரோடுங்க, திருப்பூருங்க, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைங்க, மடத்துக்குளம்ங்க, அதே மாதிரி கரூர், நாமக்கல், சேலம், சங்ககிரிங்க, பவானி, பெருந்துறைங்க, காங்கேயம், வெள்ளக்கோயில், மோகனூர், முத்தூர், இந்த மாதிரி எல்லா ஊர்களில் இருந்துமே நமக்கு ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு சொந்தங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த முருகன் அருளாலும் இந்த கணக்கம்பட்டி ஐயா அருளாலும் நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சிட்ருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் கம்ப்யூட்டரில் ஏற்றியாச்சு அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டும் கொடுத்தாச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்த மேனிக்கே செலெக்ஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான வரங்களை நீங்களாகவே செலெக்ஷன் பண்ணி நேரடியாகவே கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாமுங்க. பொண்ணு வீடாக இருந்தாலும் பையன் வீடாக இருந்தாலும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் வர்றதுனாலங்க நிறைய சுபகாரியங்கள் இந்த முருகன் அருளால், கணக்கம்பட்டி சித்தர் அருளால் நிறையா சுபகாரியங்கள் முடிஞ்சிட்ருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய ஜாதகம்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகங்க, கவர்மெண்ட் ஜாப்புங்க, அதேமாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகங்க, ஆடிட்டராக வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகங்க, பேங்கில் ஒர்க் பண்ணக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகங்க, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகங்க, அதேமாதிரி டாக்டர் வரன்கள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க நம்மக்கிட்ட. பூராமே எம்பிபிஎஸ், பிஜி இந்த மாதிரி படித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க டாக்டர் வரன்கள். இந்த மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் வந்து அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரத்தில் தான் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கனால அந்த சரௌண்டிங் ஜாதகம் மட்டும்தான் உங்கள்கிட்ட இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து மாவட்ட ரீதியாக தான் போட்டிருக்கணும். இப்போ கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் சுற்றி எடுத்துக்கலாம், ஈரோடு மாவட்டம்னா ஈரோடை சுற்றி எடுத்துக்கலாம், திருப்பூர் மாவட்டம்னா திருப்பூரை சுற்றி எடுத்துக்கலாம், திண்டுக்கல் மாவட்டம்னா திண்டுக்கல் மாவட்டம் சுற்றி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கரூர் மாவட்டம்ங்க, நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம், நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை சுற்றி நீங்கள் ஜாதகம் ஃபோட்டோ எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் வர்றதுனாலங்க ஈஸியாக நீங்கள் செ தேர்வு செஞ்சுக்கலாங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வரன்களை வந்து நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ப்ரொஃபைல் வர்றதுனாலங்க தமிழ்நாடு முழுவதும் நம்ம கொங்கு சொந்தங்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருமே ஃபோட்டோ ஜாதகம் எல்லாமே அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அந்த முருகனரெல்லாம் நிறையா சுபகாரியங்கள் முடிச்சிட்ருக்குதுங்க. இதை வந்து நம்ம முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாளர் கொங்குக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாளர் கொங்குக்கு மட்டும்தாங்க பார்த்துருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்குமே இல்லைங்க. முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாளர் கொங்குக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் நல்ல இடங்கள் அமையட்டும். உங்கள் குலதெய்வத்தருளாலும் அந்த முருகன் அருளாலும் நல்ல இடங்கள் அமையட்டும். நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. எல்லா ஏரியாவிலையும் மழை பேஞ்சிட்ருக்கு. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் வர சாரி வண்டியில் பைக்கில் போனாலும் சரிங்க, காரில் போனாலும் கொஞ்சம் மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க. ஏன்னா எங்கன பள்ளம் இருக்குது, எங்கன தண்ணி இருக்குதுன்னு தெரியாது. அதனால் பைக்கில் போனாலும் சரிங்க, காரில் போனாலும் சரி, மெதுவாக போயிட்டு மெதுவாக வாங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சுன்னா அனைத்து கொங்கு சொந்தங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம். நன்றி, வணக்கம்.